Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப டேஸ்டியான ஆரோக்கியமான karuveppillai satham lunch box-க்கு எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஹெல்த்தியான இந்த ரெசிபி வாங்க எப்படி செய்யுதுன்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். முதல்ல karuveppillai satham செய்கிறதுக்கு ஒரு மூணு கப் அளவுக்கு வடித்த சாதம் எடுத்துருக்கேங்க. சாதத்தை நல்லா குழச்சி எடுக்கக்கூடாது. எந்த சாதம் செய்கிறதா இருந்தாலும் சாதம் கொஞ்சம் உதிரி உதிரியாக வடித்து எடுத்த பிறகு ஒரு டீஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்துட்டு இதை நல்லா கம்ப்ளீட்டாக ஆற வச்சுக்கோங்க. லேசாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது நல்லா ஆறின பிறகு சாதம் கிளறினிங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்துக்கோங்க. ஒரு டம்ளர் தண்ணியில் இதை நல்லா ஊற வச்சுக்கோங்க. ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். இதுக்கு இடையில் ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கடாயில் ஒரு டீஸ்பூன் வர கொத்தமல்லி, அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் கருப்பு எள்ளு சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு இதோட சேர்த்துக்கலாம். ரெண்டு காஞ்ச மிளகா காரத்துக்காக சேர்த்துக்கோங்க, அதிகமாக சேர்க்க வேண்டாம். இந்த அளவுக்கு காஞ்ச மிளகா சரியாக இருக்கும். மிதமான தீயில் இதை நல்லா பொரிய வச்சுக்கோங்க, கருகிடக்கூடாது. பாருங்கள், இப்போ இது நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்துக்கோங்க. இப்போ அதே கடாயில் ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலையை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு ஈரப்பதம் இல்லாத அளவுக்கு உலர்த்தி எடுத்த பிறகு கடாயில் மாற்றிட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், கருவேப்பிலை கருகிடக்கூடாது, இந்த அளவுக்கு சுருங்கி வந்தால் போதும். இதையும் வறுத்து எடுத்த மசாலாவோட மாற்றிக்கலாம். இப்போ இது நல்லா ஆறின பிறகு ஒரு சின்ன மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப மையாக அரைச்சி எடுக்க வேண்டாம். பாருங்கள், இப்போ இதை அரைச்சி எடுத்தாச்சு. இந்த பக்குவத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இதுக்கிடையில் ஊற வச்சுருக்க புளியை இந்த மாதிரி கரைச்சி சக்கையெல்லாம் வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த புளி கரைசலும் ஒரு ஓரமாக இருக்கட்டும். ஸ்டவ் ஆன் பண்ணி அதே கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய் இல்லைனா ரீஃபண்ட் ஆயில் கூட சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு நாலஞ்சு முந்திரி கூட நீங்கள் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதோட ஒரு கைப்பிடி கருவேப்பிலையிலையும் சேர்த்துட்டு நல்லா பொரிய வச்சுட்டு இதையும் ஒரு பவுலுக்கு மாற்றிக்கோங்க. மாற்றின பிறகு மீதி இருக்க எண்ணெயில் ஒரு அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இதோட ஒரு டீஸ்பூன் முழு உளுத்தம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய சைஸ் காஞ்ச மிளகாவை துண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க. காரம் அதிகமாக இருந்தால் சின்ன குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. ஒரு சின்ன துண்டு கட்டி பெருங்காயம் இதோட சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிக்கோங்க. மிதமான தீயில் இதை நல்லா பொரிய விட்டுக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு இதையும் பொரிய வச்சுக்கலாம். ரெடி பண்ணி வச்சுருக்க புளி க புளிக்கரைசலை இதோட சேர்த்துக்கலாம்.
இதோட ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் சேர்த்த பிறகு இதை நல்லா கலந்து விட்டுட்டு புளி நல்லா சுண்டி வர வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. அதாவது புளிக்கரைசலோட பச்சை வாசனை போகணும். எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் இதை நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இதோடவே சேர்த்துக்கோங்க. நீங்கள் சாதம் வடிக்கும்போது உப்பு சேர்த்து இருந்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்து இது நல்லா சுண்டி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வெளியே எடுத்துட்டுங்க. இப்போ ஆற வச்சுருக்க சாதத்தோட இந்த தாளிப்பை இதோட சேர்த்துக்கலாம். அதாவது புளிக்கரைசலை இதோட சேர்த்துக்கோங்க. எல்லா புளிக்கரைசலையும் இதோட சேர்த்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கருவேப்பிலை பொடியை ஒரு நாலு டீஸ்பூன் போல் சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி கருவேப்பிலை பொடியை சேர்த்துக்கோங்க. ஏன்னா துவர்ப்பு இருக்கும் லைட்டாக. கருவேப்பிலையில் இருக்க துவர்ப்பு பேலன்ஸ் பண்ணுறதுக்கு தான் நம்ம புளி சேர்த்துருக்கோம். அதனால் கொஞ்சம் கூட கசப்போ துவர்ப்போ எதுவும் தெரியாது. வறுத்து வச்சுருக்க வேர்க்கடலையை சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மறுபடியும் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நான் பொடி சேர்த்துக்கிறேன். மூணு கப் சாதத்துக்கு நம்ம செஞ்சுருக்க நம்ம தாளிப்புலாம் சரியாக இருக்குங்க. பாருங்கள், karuveppillai satham ரொம்ப ரொம்ப சூப்பராக தயாராகிடுச்சு. மீதி இருக்க பொடியை நீங்கள் சுத்தமான கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நெக்ஸ்ட் டைம் நீங்கள் சாதம் செய்யும்போது கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. கண்டிப்பாக வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். Bye friends.